வணக்கம். ஒரு தெருவில் நாயொன்று கவனிக்க ஆளின்றி மெலிந்து திரிந்தது. அதன் முதலாளி இருந்தும் அதற்கு சரிவர உணவளிக்கவில்லை. பசித்த அந்த நாய் தெருவோரத்தில் கிடந்த குப்பையொன்றில் கிடந்த எலும்பு துண்டு ஒன்றை கண்டதும் ஆசையாகவும் ஆர்வமாகவும் பசியால் அதை கடித்தது. அவ்வெலும்பு துண்டு காய்ந்த நிலையில் இருந்ததனாலும் கூர்முனைகள் கொண்டதாலும் நாயின் வாயிலிருந்த சதைப்பகுதிகளை பதம் பார்த்தது. தன் வாயிலிருந்து வரும் இரத்தத்தின் சுவைதான் தனக்கு பெரிய சுகத்தை மகிழ்ச்சியை தருகிறது என அறியாத அந்த நாய் இரத்தம் ஒழுக ஒழுக அவ்வெலும்பு துண்டை ஆக்ரோஷமாக கடித்தது. இரத்த ருசியில் நாய் மயங்கியது. ஒரு கட்டத்தில் தான் விளங்கியது ரத்தம் எலும்பு துண்டிலிருந்து வருவதில்லை, தன்னை காயப்படுத்தி கொண்டதில் ஒழுகும் இரத்த ருசிதான் அது என்று. பின் காயங்கள் அதிகமாகி சீழ் பிடித்து ஒரு நாள் கேட்பாரற்று இறந்தும் போனது. போதை பொருள் பயன்படுத்துவதால் நமக்கு கிடைக்கும் இன்பமும் இப்படிதான். போதை வஸ்துவிலிருந்து கிடைக்கும் இன்பம் அல்ல, நம்மை நாமே அழித்துக் கொள்வதில் கிடைக்கின்ற இன்பம். அது ஒரு நாள் நம்மையே காவு வாங்கும். உலக வர்த்தகத்தில் மூன்றாவது இடத்தில் போதைப் பொருள் வியாபாரம் உள்ளது. ஆண்டுக்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு வரை போதைப் பொருள் வியாபாரம் நடக்கிறது என்பது அதிர்ச்சி தகவல்.